தென்னிந்திய கோவில்களின் முதன்மையான கட்டிடக்கலை பாணி என்ன? சரியான விடை திராவிடம். எந்த பழங்கால தமிழ் வம்சமானது இந்தியாவிலும் இலங்கையிலும் பல திராவிட பாணி கோவில்களை கட்டியது? சரியான விடை சோழ பேரரசு. தமிழ்நாட்டின் தஞ்சாவூருக்கு அருகில் அமைந்துள்ள புகழ்பெற்ற தென்னிந்திய கோவில் வளாகத்தின் பெயர் என்ன? சரியான விடை பிரகதீஸ்வரர் கோவில் வளாகம். பின்வருவனவற்றில் எது தென்னிந்திய கோவில் கட்டிடக்கலையின் சிறப்பியல்பு அம்சம் அல்ல? சரியான விடை கல்லறை போன்ற அமைப்பு. தமிழ்நாட்டின் தஞ்சாவூரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற திராவிட பாணி கோயிலின் பெயர் என்ன? சரியான விடை தஞ்சாவூர் மரத்தார் கோவில். பின்வருவனவற்றில் தென்னிந்திய கோவில் கட்டிடக்கலையில் பொதுவான அம்சம் எது? சரியான விடை செதுக்கப்பட்ட கல் சிற்பங்கள். தமிழ்நாட்டின் காஞ்சிபுரம் அருகே அமைந்துள்ள புகழ்பெற்ற கோவில் வளாகத்தின் பெயர் என்ன? சரியான விடை கைலாசநாதர் கோவில் வளாகம். பின்வருவனவற்றில் எது தென்னிந்திய கோயில்களின் வகை அல்ல? சரியான விடை மசூதி. தமிழ்நாட்டின் கும்பகோணத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற திராவிட பாணி கோயிலின் பெயர் என்ன? சரியான விடை கைலாசநாதர் கோவில். பின்வருவனவற்றில் தென்னிந்திய கோவில் கட்டிடக்கலையின் சிறப்பியல்பு எது? சரியான விடை ராஜகோபுர நுழைவு வாயில். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.